அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Vaikattum vaippugal. பொதுவாக வாழ்த்து இறை வணக்கம் என்றால் எல்லா காப்பியங்களும் இறைவனைத்தான் வாழ்த்தும். ஆனால் தமிழன்னையின் திருவடியில் சிங்கார ஒலியோடு பாட்டிசைக்கும் சிலப்பதிகாரத்தில் வாழ்த்துக்காதை இயற்கையைத்தான் வாழ்த்தி பாடுகிறது. அந்த இயற்கையில் என்னென்னவெல்லாம் இளங்கோவடிகள் குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், முதலில் திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கலர் தார் சென்னி குளிர்வெண் குடை போன்று இவ்வங்கண் உலகளித்தலான். நாம் நிலவை போற்ற வேண்டும், நிலவை போற்ற வேண்டும். எதற்காக? சோழ மன்னன் அழகான மாலை அணிந்த சோழ சோழ மன்னனுடைய வெண்கொற்ற குடை போல குளிர்ச்சி தருவதால் நாம் இந்த நிலவை போற்ற வேண்டும். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வலம் திரிதலான். சோழ மன்னனுடைய ஆணை சக்கரம் போல மேருமலையை வலமாக சுற்றி வருவதால் நாம் சூரியனை போற்ற வேண்டும். மூன்றாவதாக மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அழி போல் மேல் நின்று தான் சுரத்தலான். சோழ மன்னனுடைய கருணையைப் போல மேல் நின்று பொழிவதால் நாம் மழையை போற்ற வேண்டும். பூம்புகார் போற்றுதும் பூம்புகார் போற்றுதும் வீங்கு நீர் வேலி உலகிற்கு அவன் குலத்தோடு ஓங்கி பரந்தொழுகலான். நாம் பூம்புகார் நகரத்தை போற்ற வேண்டும். ஏனென்றால் சோழ மன்னனுடைய குலத்தோடு வழி வழியாக சிறந்து விளங்குவதால் பூம்புகாரை போற்ற வேண்டும். பொதுவாக மன்னன் குடிமக்களின் நலனறிந்து ஆட்சி செய்தால் மக்களும் முடிமன்னனை போற்றி பாடுவார்கள். குடிமக்களும் முடிமக்களும் இணைந்து ஒன்றிணைந்து செயல்படும் அரசு நல்ல அரசாக இருக்கும் என்பதற்கு இந்த வாழ்த்துக்காதையே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும்.